மக்கள்கிட்ட ஆ இவன் நல்லவன் இல்லை, இவன் கேடு கெட்டவன், இவன் மோசமானவன், மக்களை வந்து முட்டாளாக்கி மக்களை மழுங்கடிச்சு தமிழன்ற உணர்வே இல்லாமல் ஆக்கணும் இந்த ஆடியோக்கள் மூலமா அப்படிங்கிற ஒரு வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீமான் நன்றி கேட்டவர் காளியம்மாள் அவர்களையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஐயா சீமான் அவர்கள் பேசியிருப்பாங்க. ஏதோ ஒன்று பேசிட்டே வந்திருப்பாரு, அப்போ ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாரு. அதை வந்து நீங்கள் வெட்டி ஓட்டி போறீங்க அப்ப நீங்கள் சரின்னு தானே அர்த்தம்.
விக்கிரவாண்டி எடுத்துட்டீங்கன்னா திமுக என்ன சமூகத்தை சார்ந்த வேட்பாளர் இருந்துச்சோ அதே சமூகம் தான் நாம் தமிழர்னு எடுத்துச்சு. ஏன் வேற ஒரு சமூகத்தை நிக்க வைக்கல?
நாங்கள் ஒன்றும் திமுக மாதிரி டீப்பாலாம் சாதியெல்லாம் பார்க்கல. மேலோட்டமாக யார் அங்கே பிரதிநிதித்துவம் வகிக்கிறாங்களோ அவங்களையும் இறக்கி விடுறது தான் நாம் தமிழர் கட்சியுடைய வேலையாக இருக்குது.
கயல்விழி அவர்களுடைய ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறதோ இல்ல ஒரு தொடர்பு அப்படிங்கிறதோ நாம் தமிழர் கூட அதிகரிச்சிருக்கா?
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வரட்டுங்கய்யா.
இதே வேற கட்சியில நடக்கிறப்ப நீங்க எதிர்த்து பேசுறீங்களா? உதயநிதி வரப்ப எதிர்த்து பேசுறீங்க, இன்பநிதி நாளைக்கு வருவாருன்னு எதிர்த்து பேசுறீங்க. விருப்பம் இருக்கு வந்துட்டு போட்டோம் அப்படின்னு விடலாம்ல.
அதாவது ஐயா கலைஞர் அவர்கள் வருவாங்களாம், அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வருவாங்களாம், அதுக்கப்புறம் ஐயா உதயநிதி அவர்கள் வருவாங்களாம். அதுக்கு நீங்கள் வந்துட்டே இருப்பீங்க, நான் உங்களுக்கு ஓட்டு போட்டே இருக்கணுமா? ஐயா ப ரஞ்சித் அவர்கள் பேசினது எல்லாமே பட்டியலின மக்களுக்காக ஐயா திருமாவளவன் அவர்கள் சரியான குரல் கொடுக்கல, சரியான வலிமையா அவர் இல்லை, சரியான அதிகாரமா அவர் இல்லை அப்படின்னு சொல்ல வந்து நான் திருமானா உன்னை விட மாட்டேனா, எங்களுக்கு நீ தானா குரல் கொடுக்குற, விட மாட்டேனா உன்னை. ரஞ்சித் ஐ ஏதோ ஏதோ ஒரு அரசியல் கட்சியோ இல்லை ஏதோ ஒரு அரசியல் தலைவரோ நீ போ அப்படின்ட்டு ஏவி விடுறாங்க. அது யாருங்கிறதும் ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு நல்லா தெரியும்.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தம்பி STALIN BHARATHI அவர்கள். வணக்கம் தம்பி.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல பல விஷயங்கள் பேசுபொருளாக தமிழகத்துல இருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயம், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் சம்பந்தமான நிறைய ஆடியோக்கள் அவர் பேசினதா வருது. சாட்டை துரைமுருகன் அவர்கிட்ட இருந்தா அந்த ஆடியோலாம் வெளியிடப்பட்டது அப்படின்லாம் சொல்றாங்க. இது ஒரு அரசியலாக பார்க்கப்படுகிறது, ஆடியோ அரசியலா. இந்த ஆடியோ அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஐயா, இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் தமிழர் கேட்கக்கூடிய அந்த கொள்கைகள் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து இவ்வளோ தப்பு பண்ணிருக்கீங்களே, எப்படி இது சரியாகும், தமிழ்நாட்டு மக்களுக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுறீங்களே, கொள்கை சம்மந்தமாக உங்களுக்கு இவ்வளோ இடை இடையூறுகள் இருக்கே அப்படின்னு நாம் தமிழர் வந்து கேள்வி எழுப்பும்போது அந்த கேள்விக்கு திமுகவால் பதில் சொல்ல முடியலை. ஏன்னா நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தப்பு பண்ணிட்டாங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு வேட்பாளரை உள்ள அனுப்பியிருந்தா கூட அதை வந்து ஒரு புலி அரங்கத்துக்கு உள்ள போன மாதிரி சும்மா சட்டசபையே அரண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பல காணொலிகள் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது அதே கதை தான் இவங்க வந்து திமுகவை கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளும் துப்பாக்கியிலிருந்து வெளிவந்த தோட்டாவை போல திமுகவினரை தாக்குகிறது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களால பொறுத்துக்க முடியல. ஒன்று கொள்கை இல்லாமல் அவங்களால தாங்க முடியல, இன்னொன்று தத்துவ விழாலும் நேருக்கு நேர் எதிர் எதிர்த்த மாதிரி சண்டை போட முடியலை. அதனால் ஒரு என்ன பண்ணுறாங்கன்னா குறுக்கு வழியில் நின்று இவனை இந்த மாதிரி காலி பண்ணால் என்ன ஆகும்? தியரியை எப்படி வச்சுருக்காங்கன்னா மக்கள்கிட்ட ஆ இவன் நல்லவன் இல்லை, இவன் கேடு கெட்டவன், இவன் மோசமானவன், இவன் மட்டும் நாட்டை ஆட்சி பண்ணானா நாடே நாசமாக போயிடும் அப்படின்ற அளவுக்கு மக்கள்கிட்ட இவங்க பில்டப் பண்ணி மக்களை வந்து முட்டாளாக்கி மக்களை மழுங்கடிச்சு தமிழன்ற உணர்வே இல்லாமல் ஆக்கணும் இந்த ஆடியோக்கள் மூலமாக அப்படிங்கிற ஒரு வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீமான் நன்றி கேட்டவர், அவருக்கு கட்சியில் இருக்க சாட்டை நன்றி கேட்டவர், ஓட்டு போடாதீங்க அப்படின்னு இவங்க சொல்லலான்னு பார்க்குறாங்க. ஆனால் இத்தனையும் மீறி ஒரு தமிழர் தான் ஒரு தமிழர்னு உணர்ந்துட்டா அதை யாராலையும் தடுக்க முடியாது. அது எவ்வளோ பெரிய திமுகவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு தமிழர் தான் ஒரு தமிழர்னு உணர்ந்துட்டாருன்னா, ஓட்டு போட்டுட்டாருன்னா போதும்.
இல்ல, ஆடியோக்கள் ஒரு பக்கம், இது திட்டமிட்ட சதி அப்படிங்கிற சந்தேகம் உங்கள் சைட்ல இருந்து எழுந்தாலும் இந்த குரல் இருக்குல்ல, அது வந்து சீமான் அவர்கள் பேசின குரல் தான் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. ஏன் சொல்றேன்னா அதுக்கு மறுப்பு தெரிவிக்கல, நாம் தமிழர்ல இருந்து இது எங்களுடைய குரல் கிடையாது அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கல. அப்ப அதில் பேசப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் குறித்து நம்ம கவனம் ஏற்கணும்ல. ஏன்னா காளியம்மாள் அவங்கெல்லாம் எவ்வளவு வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்கள ஒரு ஒரு பிசுறு அப்படின்னு சொல்றது அப்படிதான் ஹைலைட் பண்ணி சமூக ஊடகங்கள்ல போடுறாங்க. அப்படிங்கிறப்ப அது உண்மைத்தன்மை எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல.
அதாவதுங்க ஐயா, இப்போ நான் ஒன்று எங்கள் அப்பாட்ட வந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ என் வீட்டில் யாராக இருக்காங்கன்னு பா ஏதோ ஒரு விஷயம் பேசிட்டே வரேன். இப்போ வெளில போகிறேன்னு வச்சுங்க, அப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னப்பா என்ன பண்ணுவான்னு தெரிலப்பா, பார்ப்போம் அவனை பற்றி அந்த விடயத்தில் அந்த ஒரு விடயத்தில் மட்டும் ஏதாவது இடிச்சிருக்கும். என் நண்பன் இருக்கான்னு பா, அவன் வேறு ஒரு தொல்லைப்பா, அவன் என்ன பண்ணுவான்னு தெரில, காசு எடுத்துன்னு வருவானா தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேஸ்ட்டுப்பா அவன். அந்த விடயத்தில் அவனை சொல்லியிருப்பேன், குறை சொல்லியிருப்பேன். மற்ற விடயங்கள்லாம் அவன் ப்ளஸ் தான், புரியுதுங்களா? அந்த விடயத்தில் குறை சொன்ன விடயத்தை மட்டும் மற்ற நான் பேசிட்டேன், அதெல்லாம் வெட்டிட்டு இதை மட்டும் வெட்டி ஒட்டி இணையதளங்களில் போட்டால் அதை நான் ஏற்ற முடியுமா? இப்போ காளியம்மாள் அவர்களையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஐயா சீமான் அவர்கள் பேசியிருப்பாங்க, ஏதோ ஒன்று பேசிட்டே வந்திருப்பாரு, அப்போ ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாரு, ஏதோ ஒன்று குறிப்பிட்ட மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை வந்து நீங்கள் வெட்டி ஒட்டி போறீங்க அப்போ நீங்கள் சரின்னு தானே அர்த்தம். சம்மந்தமே இல்லாமல் ஒன்றை போடுறீங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு அந்த ஆடியோ பேசுகிறாங்க, அப்போ துண்டு ஆடியோ கிடச்ச உங்களுக்கு முழு ஆடியோ கிடச்சிருக்காதா? இதை நம்ம தோண்டி பார்க்கணுமா இல்லையா? காளியம்மாள் அவர்களுடைய அந்த விஷயத்தை நம்ம சீண்டி பார்க்கும்பொழுது அப்போ இந்த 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 ஒளியினுடைய ஒளிப்பதிவினுடைய முழு வடிவத்தை நம்ம பார்க்கணும். ஒரு துண்டு ஒளிப்பதிவு கிடைச்ச உங்களுக்கு அதனுடைய முழு ஒளிப்பதிவு கிடைச்சிருக்காதா? ஏன் நீங்கள் தைரியமானவங்களா இருந்தால் முழு ஒளிப்பதிவும் போட வேண்டியது, எதுக்கு வெட்டி ஒட்டி போடுறீங்க?
முழு பதிவும் போட வேண்டியதுதானே? என் அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னு தான் பார்ப்போமே. உங்களால் முடியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு துரோகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க. உங்களால் முன்னாடியே வெளியிட முடியாது. இதுதான் உண்மையான தன்மை. மக்கள் அனைவரும் இதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு சீமான் அப்படிதான் ஆஹா ஓஹோ இந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிற குறையையும் திமுக காரங்க சொல்கிற குறையையும்லாம் குறையாவே எடுத்துக்க கூடாது. இது மட்டும் இல்லாமல் இந்த சமீபமாக துவாரகா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா மேதகு பிரபாகரன் அவர்களுடைய மகளை வந்து துவாரகா வந்துட்டாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல அது ஒரு தீவிரமான விடயமா போயிட்டு இருந்தது. அதே வந்து அறிஞர்கள்லாம் போட்டு இணையதளங்களில் இருக்கக்கூடிய பலர் வந்து அதை போட்டு செஞ்சு ஆராய்ஞ்சி இது வந்து ஒரு deep fake audio or video அப்படின்னு ஆங்கிலத்தில், அதாவது உண்மைத்தன்மை மாதிரியே பயங்கர உண்மைத்தன்மை மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு போலித்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வலை வலைதளங்கள்லையும் சொல்லியிருந்தாங்க. அதே போல் இதுவும் ஒரு டீப் ஃபேக் ஆடியோ அப்படின்னு சொல்கிறாங்க. டீப் ஃபேக் ஆடியோனா பயங்கரமான உண்மைத்தன்மையாக இருக்கக்கூடிய போலித்தன்மை ஆடியோ. ஐயா சீமான் அவர்களுடைய குரல் எடுத்து வச்சு அதை ஒரு அலைபேசியிலேருந்து பேசுகிற குரல் மாதிரியோ அதில் ஒலிப்பதிவில் அந்த புலனத்தில் அனுப்புகிற ஒலிப்பதிவு குரல் மாதிரியோ எடுத்து வெட்டி ஒட்டி இப்படி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் அதோட விவாதம் போயிட்டு தான் இருக்கு.
ஓகே, அப்படி ஒரு தவறு இருக்குது, இந்த மாதிரி வந்து ஃபேக்கா கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நாம் தமிழரினுடைய கட்சி சார்பில் ம்
ஐயா இது மட்டும் இல்லைங்க ஐயா, சமீபமாக ராஷ்மிகா மந்தனாவை கூட நடிகை இருக்காங்க இல்லையா, விஜய் ஐயா கூட நடிச்சாங்களே வாரிசு படத்தில்.
ம்
ஆ அந் அந்த அவங்க அவங்க அந்த ஒரு காணொலி இருந்தது. அதில் ஏதோ ஒரு பெண்ணை வந்து ராஷ்மிகா அவர்களை போல மாற்றி வெளியிட்ட வீடியோலாம் பரபரப்பு ஏற்படுத்துச்சு இல்லையா? இதே போலதான் பல விடயங்கள் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. சீமான் ஐயா பேசாத ஆடியோக்களையும் வீடியோக்களையும் எடுத்து போட்டு இந்த மாதிரி பண்ணுறது அப்படின்னு பல ஆதாரங்களுக்காக இதை காமிச்சிருந்தாங்க.
ராஷ்மிகா மந்தனாவுக்கு சொல்றீங்க, அவங்க வந்து புகார் அளிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி என்னை வந்து மாத்தி தொழில்நுட்பம் ரீதியா என்ன அவமானமா போட்டிருக்காங்க, இது நான் கிடையாதுன்னு சொன்னாங்க. நாம் தமிழர் ஒரு பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவருங்கிறப்ப கட்சி சார்புல ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும், இல்ல புகார் அளிச்சிருக்கணும்ல, இது ஒரு முறைகேடு அப்படின்னு சொன்னா தவறா அப்படி சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஏன் அதை பண்ணல?
ஐயா அவங்க ஒத்துக்கிட்டாங்க, இது என்னுடைய குரல் தான் அப்படின்னு மௌனம் மௌனம் பாவிக்கிறாங்க. எப்பவுமே மௌனம் பாவிக்கிறது தான் நல்லது. ஏன்னா வந்து ஐயா சீமான் அவர்கள் மௌனம் பாவிச்சு தான் இருக்காங்க. நீ நீங்கள் வந்து அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒளிப்பதிவு போடணும்னா முழுமையாக போடணும் தானே, எதுக்கு வெட்டி ஒட்டி போடுற? துண்டு ஒளிப்பதிவு கிடைச்சா உனக்கு முழு ஒளிப்பதிவு கிடைச்சிருக்காதா? அப்போ என்ன வேணுன்ட்டு திருட்டு வேலை பண்ணுறீங்களா? திட்டமிட்டு சதி செய்கிறீங்களா? இல்லைங்க. ஏன் நம்ம இப்போ இப்படி யோசிக்கும் பொழுது அப்படி யோசிக்கணும் இல்லையா? அப்போ கொஞ்சம் கிடைச்ச ஒளிப்பதிவு முழு ஒளிப்பதிவு கிடைச்சிருக்காதா? அப்போ அதையும் எடுத்து வலைதளங்களை போட வேண்டியதுதானே, சமூக வலைதளங்களை போட வேண்டியதுதானே, இணையதளங்களை போட வேண்டியதுதானே? ஏன் முழு ஒளிப்பதிவு போடாமல் வச்சிருக்கீங்க?
என்ன சொல்றாரு நீங்க பேப்போமே, அண்ணன் என்ன சொல்றாரு பாப்போமே.
திட்டமிட்டு நீங்க சொல்ற மாதிரி திமுக தான் செய்யுது அப்படின்னு சொன்னாலும் இந்த காலகட்டத்துல இப்போ அதை பரப்ப வேண்டிய காரணம் என்ன ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க ஐயா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சிருச்சு. பயங்கரமா அதுக்கான செயல் திட்டங்கள், சொல் வடிவங்கள் எல்லாம் பயங்கரமா செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் திமுக சொல்லவே வேணாம், ஏற்கனவே ஜெயிக்கணுன்ற வெறியில இருப்பாங்க, பயங்கரமா ஃபீல்டு ஒர்க் பண்றாங்க. களப்பணிலாம் பயங்கரமா போகுது. எல்லாருக்கும் அந்த பணப்பட்டுவாடா நடுவில் கூட பிரச்சனைலாம் வந்துட்டு இருந்தது, நம்ம கூட பார்த்துருப்போம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிலவிட்டு திமுக பயங்கரமான களப்பணி பண்ணிட்டு இருக்காங்க. தான் வந்து ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் களப்பணிகள் நடைபெற்று வருது அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவும் அறிவுபூர்வமாகவும் ஆதாரபூர்வமாகவும் நம்ம கண்டிப்பாக உணர்ந்தே ஆகணும். ஏன்னா அதனுடைய கட்டாய காலத்தில் நம்ம இருக்கோம். ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, திமுக வந்து நாம் தமிழர் வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சியாக எட்டுக்கு எட்டு சதத்துக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதை நம்ம வந்து உணரணும். ஏன்னா இப்போ திமுக என்ன வருத்தம்னா, ஒவ்வொரு தமிழனும் தன்னை தமிழனா உணர்ந்து ஒரு தமிழருக்கு ஓட்டு போட்டானா இவங்களோட பொழப்பு மொத்தமாக காலி ஆகிடும், இவங்களுடைய ஊழல் காலி ஆகிடும், இவங்களுடைய தொழில் காலி ஆகிடும். அதனால தானே காத்துக்கணும் இல்லையா? அதனால திமுக வந்து நாம் தமிழரை தீவிரமாக எதிர்க்கிறாங்க. இன்னொன்று, நேரடியாக எதிர்க்க முடியாது. நான் திமுக ஒரிஜினலாகவே கேட்குறேன், உண்மையாகவே கேட்குறேன். நீங்கள் வந்து உண்மையான தமிழர் தானே? தமிழருக்கு ஒரு மான பிரச்சனைனா ஆஹா ஓஹோன்னு அடிச்சுட்டு வந்துடுவீங்களே, பொய் சொல்லி அடிச்சுட்டு வருவீங்களே. நீங்கள் அப்படிப்பட்ட ஆளாக இருந்தால் இதுக்கு பதில் அளிக்க வேண்டியதுதானே? சீமான் அவர்களோட நேருக்கு நேர் போட்டி போட வேண்டியதுதானே? என்னத்துக்கு மறைமுகமாக போட்டி போடுறீங்க? நீங்கள் தேர்தல் களத்தில் ஐயா சீமான் அவர்களோடு நேருக்கு நேர் நின்று போட்டி போட வேண்டியதுதானே? அதனால ஒரு அழகான ஒரு வீரமிக்க ஒரு மானமிக்க தமிழருடைய பண்பு, அதுதானே உண்மையான பண்பு, உண்மையான தமிழருக்கு அழகு. நீங்கள் வந்து நேருக்கு நேர் போட்டிக்கு வரணும் இல்லையா தேர்தலுக்கு? அதை விட்டுட்டு இந்த இந்த மாதிரி மறைமுகமாக ஏன் செயல்படுறீங்கிறது சுத்தமாக புரிய மாட்டேங்குது. நீங்கள் வந்து மான பிரச்சனைனா வந்து பேசுவீங்க, சுயமரியாதைன்னு நீங்கள் தான் சொல்லுவீங்க, பகுத்தறிவுன்னு நீங்கள் தான் சொல்லுவீங்க. அந்த பகுத்தறிவு உங்களுக்கு இல்லையா? நேருக்கு நேர் வந்து களத்தை சந்திக்கலாம் இல்லையா? நேருக்கு நேர் நாம் தமிழர் கூட மோதலாம் இல்லையா? நேருக்கு நேர் கொள்கை கூட மோதலாம் இல்லையா? ஏன் இந்த மாதிரி மறைமுகமாக போட்டி போடுறீங்க? அது வந்து ஒரு தவறான விடயம். நீங்கள் இது மூலமாக நீங்கள் உண்மையான தமிழர் இல்லை என்பதை நீங்கள் நிரூபிக்கிறீங்க.
இடைத்தேர்தல்கள்ல நீங்க சொன்ன மாதிரி நேருக்கு நேரா தேர்தல் களத்துல நாம் தமிழருக்கும் திமுகவுக்குமான போட்டி தான் இருந்தது. ஏன் மக்கள் புறக்கணிச்சாங்கன்னு நினைக்கிறீங்க நாம் தமிழரை?
புறக்கணிச்சா பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. புறக்கணிக்க புறக்கணிக்காமலாம் இல்லை, மக்களுக்கு வந்து இன்னும் அறியாமையில தான் இருக்காங்க. நீங்கள் தெளிவாக சிந்திச்சு பாருங்க ஐயா. இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய நிலைமையையும் திராவிட கட்சிகளையும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலையையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மக்களுக்கும் புரிய வரும். ஆனால் திமுக திட்டமிட்டு மக்கள் சிந்திக்கக்கூடாது என்பதற்காக மக்கள் மண் மூளைகளை மழுங்கடிக்கப்பட்டு வேணுமென்று திமுக கூட தான் இருக்கணும், நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ திமுக தான்ப்பா, இந்த மாதிரிலாம் திராவிடர்ப்பா, நம்ம அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லி வேணும்ட்டே வந்து தமிழர்களை ஓட்டி ஒரு வகையில் கொண்டு போகிறாங்க. ஆனால் ஒவ்வொரு மக்களும் அறியாமையை விட்டு நான் உண்மையான தமிழன், எனக்கு வந்து நீர்வளம் வேணும், நிலவளம் வேணும், என்னுடைய மொழியை காப்பாற்றணும், என்னுடைய இனத்தை காப்பாற்றணும், என்னுடைய கலை பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது உணர்ந்தாங்கன்னா திமுகனால ஒன்றுமே பண்ணவே முடியாது. இந்த விக்கிரவாண்டியில ஐயா அந்த எம்எல்ஏ ஐயா வந்து இறந்து போயிட்டாங்க. இறந்து போயிட்டோடனே பணத்தை எடுத்தாங்களோ இல்லையோ, அவர் இறந்து போன அந்த பணத்தை எடுத்தாங்களோ இல்லையோ, இவங்க திமுக தான் ஓட்டு போடணும்னு பணத்தை கொடுத்துட்டாங்க. எப்போ அந்த எம்எல்ஏ இறந்தாங்க இல்லையா, அப்பயே மக்களுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டாங்க, திமுக தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க எவ்வளோ பணம் கொடுத்து எவ்வளோ பணம் செலவழிச்சு இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணரணும். நீங்கள் வந்து தப்பாக சொன்னீங்க நாம் தமிழர் புறக்கணிச்சாங்கன்னு. புறக்கணிக்காம யாராலையும் பத்தாயிரம் ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற முடியாது. அது வந்து நம்ம உணர்ந்துக்கணும்.
இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஆடியோல குறிப்பா சாட்டை துரைமுருகன் அவர் கூட பேசுற மாதிரியான ஒரு விஷயங்கள், அவர் பேசுற மாதிரிய ஆடியோக்களும் வந்திருக்கு. அதுல சாதிய ரீதியா ஒரு வேட்பாளர் இவங்களை போட்டா நமக்கு இந்த சமூகத்திலிருந்து வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேசுறாங்க. நாம் தமிழர் குறிப்பா சாதிக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு தான் பேசப்படுகிறது தொடர்ந்து மேடைகள்ல. இந்த ஆடியோல வரக்கூடிய தகவலுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
நாம் தமிழர் கட்சி இல்லைங்க ஐயா, தமிழர்களே மொத்தமாக சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் தான்.
ம் இல்ல நீங்க அதிகமா அதை மேடையில பேசுறீங்க. ஆனா கட்சிக்குள்ள ஒரு ஆடியோ வரப்ப இந்த இந்த வேட்பாளர் நிறுத்தினா, இந்த சமூகம் சார்ந்த ஒரு வேட்பாளர் நிறுத்தினா நமக்கு அதிக ஓட்டு வரும் அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் ஆடியோல வந்திருக்கு இல்லையா, அதனால கேட்கறேன்.
அதாவதுங்க ஐயா, இப்போ வந்து ஐயா சாட்டை துரைமுருகன் அவர்களே வந்து இதுக்கு பதில் அளிச்சிருக்காங்க. எந்த ஊரில் எந்த சமூகத்தில் இருக்கவங்க வந்து அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதை விட்டோம்னா கொஞ்சம் பிரதிநிதித்துவம் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ஐயா சாட்டை துரைமுருகன் அவர்களே அவருடைய காணொலி காணொலியிலே சொல்லியிருக்காங்க. எல்லா சமூகத்துக்கும் மதிப்பு கொடுத்தாகணும், அதை வந்து திமுகலாம் பண்ணாதீங்க, அவன் வேணா வேணாம் வந்து வேணாம் நான் ஓட்டு போடலாம் போடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து திமுகவில் நிலவுது. ஆனால் நாங்கள் எல்லா சமூகத்துக்கும் மதிப்பு கொடுத்து எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சாட்டை துரைமுருகனே அவர்களுடைய காணொலியில் சொல்லியிருக்காங்க.
இந்த ஐயா சாட்டை துரைமுருகன் அவர்களே சொல்லியிருக்காருங்கிறது ஓகே. சாதிய ரீதியாக நாங்க வந்து பார்க்க மாட்டோம், அந்த மாதிரி நாம் தமிழர் கிடையாது, எல்லாருக்குமான தமிழர்களுக்கான அரசியல்னு சொல்றப்ப அங்க ஏன் வந்து குறிப்பிட்டு நீங்க விக்கிரவாண்டி எடுத்துட்டீங்கன்னா திமுக என்ன சமூகத்தை சார்ந்த வேட்பாளர் நிறுத்துச்சோ அதே சமூகம் தான் நாம் தமிழர்னு எடுத்துச்சு, ஏன் வேற ஒரு சமூகத்தை நிக்க வைக்கல அப்படிங்கிற கேள்வி எழும்ல இந்த ஆடியோ பாக்குறப்ப.
அதாவது இப்போ நான் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் நீங்கள் சொன்ன மாதிரி உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, விக்கிரவாண்டி தொகுதியில் அந்த வன்னியர் மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் இருக்குது. உண்மையிலே அது ஆதாரப்பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு, வன்னியர் தான் அங்கே இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுக காரங்க மட்டும் வன்னியரை நிறுத்துறாங்க இல்லையா, அதே சமூகத்தை சார்ந்தவங்களை நிறுத்துறாங்க. அப்போ அவங்க ஓட்டு போடுவாங்க, நிறுத்துறாங்க. எல்லாரும் சாதியாக பார்க்கும்பொழுது அப்போ நம்மளும் கொஞ்சம் அப்படி நான் எல்லாரும் வெள்ளாடா இருந்தால் நம்மளும் கொஞ்சம் வெள்ளாடா இருக்கலாம், எல்லாரும் கருப்பாக இருந்தால் நம்மளும் கொஞ்சம் கருப்பாடாக தானே இருந்தானோ.
ஆனா நீங்க மாற்றத்தை சொல்லி மாற்று சிந்தனையை சொல்லி தானே தேர்தலுக்குள்ள வந்தீங்க, அதை நோக்கி தானே பயணிக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா, நான் பேசுறது கூட மாற்று சிந்தனை தானே பேசுகிறாங்க. இது வந்து நீங்கள் ஏற்றுக்க முடியாமல் இருக்க முடியுமா? நின்று அந்த சமூகத்தினுடைய ஓட்டை வாங்கியிருக்காங்க இல்லையா, அதுவே பெரிய விடயம் தானே, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஒரு மாற்றத்திற்கான அரசியல் ஏற்பட்டிருக்குன்னு தானே சொல்ல முடியும். மாற்றத்திற்கான அரசியல் களம் வேர் ஒன்று இருக்கு, ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஆதாரபூர்வமாக சொல்லலாமே.
இந்த பேச்சளவுல மேடைகள்ல பேசுறப்ப இப்ப அதான குற்றச்சாட்டு, இந்த ஆடியோக்கள்லாம் வந்த பிறகு மேடையில ஒண்ணு பேசுறாங்க, உண்மையில வேற ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விக்கிரவாண்டியும் உதாரணம். பட்டியலின சமூகத்துல இருந்து ஒருத்தங்களை வேட்பாளரா நிற்க வச்சிருந்தா மேடையில் என்ன பேசுனாங்களோ அதே தான் இங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியும் இல்லையா? இந்த ஆடியோ வந்த பிறகு இந்த குற்றச்சாட்டு அதிகமாகுது, உள்ள ஒண்ணு பேசுறாங்க வெளியே ஒண்ணு பேசுறாங்க அப்படிங்கிறது. அதுக்காக தான் கேட்கிறேன், இப்போ அந்த அரசியல்ல இருந்து நீங்க நகர்ந்து போதா நாம் தமிழர் அப்படிங்கிற கேள்வி எழுதல.
ஐயா, இங்கே சாதிய கட்டமைப்புகள் தான் மிகவும் வலிமையாக இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் சாதியை விட்டு தமிழராக இணைஞ்சு ஓட்டு போடுறாங்கன்னா நாங்களும் வரோம், சாதியை விட்டு வரோம். நாங்கள் ஒன்றும் இந்த திமுக மாதிரி சாதிக்குள்ளேயே மூழ்கிலாம் கிடையாது. யார் ஜெயிப்போம் அப்படின்னு பல நாட்கள் தேர்ந்தெடுத்து இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க இல்லையா, அது போல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் வச்சு இவரு தான் வேட்பாளராக நிறுத்தணும்னு நிறுத்தி அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாது. நீங்களும் மக்களும் சாதி மதத்தை விட்டு தமிழராக இணைஞ்சு வந்து ஓட்டு போடுறாங்கன்னா நாங்களும் தமிழராக நின்று ஓட்டு போட வைக்கிறோம். நாங்கள் ஒன்றும் திமுக மாதிரி டீப்பாலாம் சாதியெல்லாம் பார்க்கல. மேலோட்டமாக யார் அங்கே பிரதிநிதித்துவம் வகிக்கிறாங்களோ அவங்களையும் இறக்கி விடுறது தான் நாம் தமிழர் கட்சியோடைய வேலையாக இருக்குது. அதை நம்ம உணரணும். அதை விட்டுட்டு திமுக மாதிரிலாம் இங்கே நாம் தமிழர் கட்சி பண்ணுறது கிடையாது.
அதே மாதிரி சில குற்றச்சாட்டுகளும் வருது. கயல்விழி அவர்கள் வந்து அவங்களுடைய ஈடுபாடு கொஞ்சம் கட்சியில இருக்கு, அவங்களும் நிர்வாகிகள்ட்ட எல்லாம் பேசுறாங்க, அந்த மாதிரியான பேச்சுக்களும் அடிப்படுது. இதெல்லாம் ஆதாரபூர்வமா நம்ம சொல்லல, வரக்கூடிய தகவல்களை வச்சுதான் நம்ம கேட்கிறோம். அந்த மாதிரியான ஒரு சூழல் நாம் தமிழர்ல ஏற்பட்டிருக்கா? சீமான் அவர்களுக்கு அப்புறம் கயல்விழி அவர்களுடைய ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறதோ இல்ல ஒரு தொடர்பு அப்படிங்கிறதோ நாம் தமிழர் கூட அதிகரிச்சிருக்கா?
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வரட்டும் ஐயா. இப்போ நான் எங் நான் எங்கள் குடும்பமே தமிழ் தேசியம் பேசி நாங்கள் சில நேரத்தில் நான் எங்கள் அப்பா வந்து ஓவராக போய் பேச ஆரம்பிச்சிருவோம். எங்கள் அம்மா இதோட நிறுத்திக்கிறேன்ருவாங்க. ஐயா எங்கள் அப்பா அம்மா எங்கள் அம்மாவுக்கு அப்பா தான் விருப்பம் இருக்குது, அதுக்கு மேலே வர விருப்பம் இல்லை, புரியுதுங்களா? அப்போ எங்கள் அப்பாங்க எங்கே பேச விருப்பம் இருக்குது, நாங்கள் போயிட்டே இருக்கோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்தால் வரட்டும், வராட்டி போட்டோம், அதை தான் சொல்கிறோம். விருப்பம் இருக்கவங்க வரட்டும், விருப்பம் இல்லாதவங்க போட்டோம்.
உங்க கட்சிக்குள்ள இது ஓகே, ஆனா இதுவே வேற கட்சியில இதே வேற கட்சியில நடக்கிறப்ப நீங்க எதிர்த்து பேசுறீங்களா?
எங்கள் கட்சிக்குள்ளே இல்லை.
உதயநிதி வரப்ப எதிர்த்து பேசுறீங்க, இன்பநிதி நாளைக்கு வருவாருன்னு எதிர்த்து பேசுறீங்க. விருப்பம் இருக்கு வந்துட்டு போட்டோம் அப்படின்னு விடலாம்ல. அது வேற கட்சிக்கு அது பொருந்தது, உங்க கட்சிக்கு ஏன் பொருந்த மாட்டேங்குது?
அதுக்குன்னு இந்த தமிழ்நாடு எங்களுது தான் சொல்லக்கூடாது இல்லையா? அது தவறான செயல். இப்போ ஐயா சீமான் அவர்கள் சொல்கிறாரு, இதெல்லாம் பொது சொத்து. நான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் உட்காந்து அவர்கிட்ட பேசும்போது சொல்கிறாரு, எனக்கு இப்போ வந்து தமிழ் தேசியம் வரணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. இப்போ இருக்கவன் இருப்பான், எப்போ வேணா போவான், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. வருங்கால தலைமுறையினருக்கு தமிழ் தேசிய சிந்தனை கடத்தப்படணும், நல்ல விடயங்கள் கடத்தப்படணும், அதுதான் என்னுடைய மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஆனால் இதில் என்ன ஒரு செயலுக்கு திமுக எதிர்க்கிறேன்னா, அதாவது ஐயா கலைஞர் அவர்கள் வருவாங்களாம், அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வருவாங்களாம், அதுக்கப்புறம் ஐயா உதயநிதி அவர்கள் வருவாங்களாம். அதுக்கு நீங்கள் வந்துட்டே இருப்பீங்க, நான் உங்களுக்கு ஓட்டு போட்டே இருக்கணுமா?
அதுவும் நீங்கள் வந்து எங்கள் இனமும் கிடையாது, எங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, உங்களுக்கு இனத்துக்கு பரம்பரை பரம்பரையாக ஓட்டு போடணும், நாங்கள் என்ன உங்களுக்கு அடிமையா? அதை தான் நான் எதிர்க்கிறேன், வேற ஒன்றும் நான் எதிர்க்கல. ஐயா சீமான் அவர்கள் வந்து திணிக்கலை, திமுக மாதிரி நீ ஓட்டு நீ எனக்கு தான் போடணும் அப்படின்னு திணிக்கலாம் இல்லை, விருப்பம் இருந்தால் போடு, என்ன போடா அப்படின்றது. அதை நம்ம வந்து உணரணும். சிந்தனை தான் கடத்தப்படணும் தவிர உங்கள் ஓட்டோ பதவியோ எனக்கு வேணாம் அப்படிங்கிறது என்ன சிந்தனை மக்கள் உணரணும், அந்த சிந்தனை கடத்தப்படணும்.
ஒருவேளை அடுத்த ஒருங்கிணைப்பாளராக நாம் தமிழருக்கு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்தா சீமான் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? தொண்டர்கள்லாம் ஏற்றுக்கொள்வீர்களா?
நீங்கள் கேட்ட கேள்வியை பார்த்தா நான் உங்கள் கட்சியில் போய் பதவியில் இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க. நான் ஒன்றும் கட்சியிலாம் கிடையாதுங்க ஐயா. தமிழ் தேசியம் மூலமாக யார் ஒருத்தர் தமிழ் மக்களுக்காக பேசி தலைவராக வராங்களோ அவங்கள நான் மனதார ஏற்றுக்குவேன். இப்போ ஐயா விஜய் கூட தான் தமிழ் தேசிய பாதையில் வருவாருங்கிறாங்க. அவர் வந்தால் நான் ஏற்றுக்க முடியுது, என்ன அவர் கொள்கையை சொல்லலை, ஆனால் நான் அவரை ஏற்றுக்கல, புரியுதுங்களா? இப்போ ஐயா சீமான் அவர்கள் தீவிரமாக தமிழ் தேசியம் பேசுகிறாங்க, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒரு தமிழர், நான் ஒரு தமிழர், அவர் ஒரு தமிழர், தமிழ் தேசியம் பேசி தமிழராக வராரு, நான் ஒரு தமிழராக ஒரு மனதார ஏற்றுக்கிறேன்.
சாட்டை துரைமுருகன் வந்தாலும் அவரும் தீவிர தமிழ் தேசியம் பேசுறார், யார் பேசினாலும் ஏத்துக்குவீங்க.
ஐயா யார் தமிழ் தேசியமா தமிழ் தேசியம் பேசி யார் தமிழராக வந்தாலும் ஏற்றுக்கிட்டு தாங்க ஐயா ஆகணும்.
ம்
இன்றைய காலத்தில் தீவிரமாக ஐயா சீமான் அவர்கள் பேசுகிறாரு.
ம்
இப்போ நாளை பின்ன விஜய் விஜய் ஐயா வந்தாலும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ம்
இத்தனை திராவிட கட்சிகள் இருக்கும்பொழுது தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கக்கூடாதா?
ம்
திராவிட கட்சிகள் எண்ணிக்கை அடங்காமல் போயிட்டு இருக்கு. ஏன் தமிழ் தேசிய கட்சிகள் எண்ணிக்கை அடங்காமல் போனா என்ன? இனத்துக்கும் மொழிக்கும் சம்மந்தமே இல்லாத கட்சி வரும்பொழுது இனத்துக்கும் மக்களுக்கும் சம்மந்தப்பட்ட கட்சி வந்தால் நல்லது தானே?
நாம் தமிழர் குறித்து நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு புறம் கடந்த வாரங்கள்ல ப ரஞ்சித் இயக்குனர் அவர்கள் திடீர்னு ஒரு ஒரு கூட்டம், மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம் அப்படின்னு ஒண்ணு வச்சாரு. அதுலயும் ஒரு அரசியல் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் அவருடைய வருகையும் அவர் பேசிய அரசியலையும் எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசியல் நகரை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ நீலம் பண்பாட்டு சேவை மூலமாக தான் ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு நடத்துகிறாங்க. இந்த என்ஜிஓனுடைய அமைப்பு, இந்த என்ஜிஓ அமைப்பு ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவேந்தல் நடத்துகிறாங்க. இதற்கு ஒரு அரசியல் கட்சி ஐயா விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஒரு ஒரு அரசியல் கட்சி, ஒரு ஒரு அரசியல் இயக்கம், அதனுடைய தலைவர் ஐயா திருமாவளவன் அவர்கள் இந்த என்ஜிஓ நடத்தக்கூடிய இந்த கூட்டத்திற்கு ஏன் போக வேணாம்னு சொல்லணும். இதுதான் இதனுடைய ஒரு எளிமையான புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை. புரிஞ்சுக்கணும்னா இதுதான் ஒரு எளிமையான தன்மையாக சொல்ல முடியும். ஏன்னா இதுக்குள்ளே இருக்க அரசியல் உள்கூத்துங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் களமாக இருக்குது. இப்போ ஐயா முந்தானத்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்கள் வந்து தனித்து நிற்க போகிறோம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தலில் இடைம சட்டமன்ற தேர்தலில் தனித்து நிற்க போகிறோம், கூட்டணியே கிடையாது. ஏன்னா ஐயா காங்கிரஸ் தலைவர் ஐயா திரு செல்வ பெருந்தகை அவர்களும் ஐயா திரு விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் எங்கள் ஆட்சியில் பங்கு வேணும், அமைச்சரவையில் எங்களுக்கு பதவி வேணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து கூட்டணி இல்லாமல் நிற்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
திருமாவளவன் அவர்களும்
உறுதியாக சொல்லி உறுதியாக சொல்கிறாங்களான்னு தெரியல, ஏதோ சொல்லியிருக்காங்க. இது சொல்லும் பொழுது இதை எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விசிகா குறிக்குது. இப்போ ஐயா ரஞ்சித் அவர்களுடைய அரசியல் வருகையும் விசிகாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேள்வி தான். இந்த கேள்வி எதை சம்மந்தப்படுத்துது அப்படின்னா ஐயா பா ரஞ்சித் அவர்கள் வந்து இந்த கூ நினைவேந்தல் நிகழ்ச்சியில் ஏதோ ஒன்று பேச பேச வந்திருக்காரு. முன்னாடி என்ன நடந்ததுலாம் நம்மளுக்கு தெரியாது, ஆனால் ஏதோ ஒன்று பேச வந்திருக்காரு. மேடையில் போனோடனே ஏதோ ஒன்று கொலாப்ஸ் ஆகி கடைசி நேரத்தில் சறுக்கி வேற ஏதோ பேசிட்டாரு. ஏன்னா ஐயா பா ரஞ்சித் அவர்கள் பேசினது எல்லாமே பட்டியலின மக்களுக்காக ஐயா திருமாவளவன் அவர்கள் சரியான குரல் கொடுக்கல, சரியான வலிமையாக அவர் இல்லை, சரியான அதிகாரமாக அவர் இல்லை அப்படின்னு சொல்ல வந்து கடைசியில் என்ன இப்படியும் மறைமுகமாக பேசிட்டு நான் திருமானா உன்னை விட மாட்டேனா, எங்களுக்கு நீ தானா குரல் கொடுக்குற, விட மாட்டேனா உன்னை இப்படி இப்படி பேசுகிறாரு ஐயா ரஞ்சித் அவர்கள் இப்படி பேசுகிறாங்க. இதை எதை குறிக்குதுன்னு தெரியல. ஒன்று அவர் எதிர்க்க போறாரா இல்லை அவர் ஆதரிக்க போறாரா அப்படிங்கிறது தெரியல. ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து ஏன் ரஞ்சித் அவர்களை போவேணாம், வேணும்னா நீங்க ஒன்று நடத்திக்கிங்க அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்க கிட்ட சொல்லியிருக்காரு. இதை ஏன் சொல்லியிருக்காருன்னா ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு ரஞ்சித் அவர்களை ஏதோ ஏதோ ஒரு அரசியல் கட்சியோ இல்லை ஏதோ ஒரு அரசியல் தலைவரோ நீ போ அப்படின்ட்டு ஏவி விடுறாங்க. அது யாருங்கிறதும் ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு நல்லா தெரியும். நானும் இந்த ஆய்வில் பல தடவை முயற்சி பண்ணி பார்த்தேன்னா அது யாருங்கிறது விளங்க மாட்டேங்குது, விளங்கவே மாட்டேங்குது. ஆனால் ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு அது வலிமையாக தெரியுது, இவங்க தான் ஏவி விடுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுனால தான் ஐயா வந்து போக வேணாம், வேணும்னா நீங்கள் ஒன்று பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு என்ஜிஓ அமைப்புக்கு ஏன் ஐயா விட மாட்டேறாரு? ஏன்னா ரஞ்சித் அவர்களும் பட்டியலின மக்களுக்காக இன்னொரு தலைமையாக உருவெடுக்க போறாரு அப்படிங்கிறத உணர்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் அவர் பின்ன இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரும் தேர்தல் காலத்துக்கு வருவாரு, அவரும் தேர்தலை சந்திப்பாரு, ஏதோ ஒரு கட்சி கூட கூட்டணியோ தனித்தோ போட்டிடுவாரு அப்படிங்கிறத ஐயா திருமாவளவன் அவர்கள் மறைமுகமாக உணர்ந்த காரணத்தினாலதான் இந்த மாதிரியான நிகழ்வுகளை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியுது.
பல விஷயங்கள் நாம் தமிழர் கட்சி தொடங்கி இந்த ஆடியோ தொடங்கி இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழல் வரைக்கும் நிறைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.